இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நான் நம்புகிறது அவராலே வரும் என்று நாம் கர்த்தருடைய வசனத்தை தேடி வாசிக்க முடியும். அன்னாள் என்ற ஒரு ஸ்திரியானவள் குழந்தை இல்லாதிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அது நிமித்தமாய் அவளுடைய சகோதரி அவளை மனமடிவாக்கி துக்கப்படும்படியாய் நிந்திக்கும்படியாய் பேசிக்கொண்டே இருப்பாள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. குழந்தை இல்லை என்றால் நிந்திக்கப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் நாம் வாழுகின்ற சூழ்நிலையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதே போல அன்னாள் மிகவும் வேதனைப்பட்டாள். அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை நோக்கி பார்த்து மனம் கசந்து மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே அவள் அழுதாள், பொருத்தனையோடு கூட ஜெபித்தாள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அன்னாளின் கண்ணீரை கண்ட ஆண்டவர் ஒரு சாமுவேலை கொடுத்தார். சாமுவேலை கர்த்தருக்கென்று வளர்த்து விட்டாள். ஆண்டவர் இன்னும் குழந்தையை கொடுத்தார் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ இது போன்ற சூழ்நிலையிலே காணப்படலாம். உன்னை அநேகர் மனமடிவாகும்படியாக பேசிக்கொண்டே இருக்கலாம். நீ துக்கப்படும்படியான வார்த்தைகள் உன்னை நோக்கி கடந்து கொண்டே வரலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் நீ கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று நீ அழுது விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது, ஆண்டவர் உன் முகத்திலிருந்து வழிகிற கண்ணீரை துடைத்து உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் வாய் பகைஞரின் மேல் திறந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவரை நோக்கி நாம் கண்ணீரோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது, நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் தாவீதை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சிக்லாக் சுட்டரிக்கப்பட்டு அதில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் அமலேக்கியர்களால் சிறைபிடித்து செல்லப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் ஒருவேளை பட்டணம் சுட்டரிக்கப்பட்டு இருப்பதையும் அவருடைய மனைவிமார்கள் பிள்ளைகள் எல்லாரும் சிறைபிடித்து செல்லப்பட்டிருப்பதையும் கண்டு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் கர்த்தரை நோக்கி அழுதார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது கர்த்தரை நோக்கினான். மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒருவேளை தாவீதோடு கூட இருந்தவர்கள் அவன் மீது கல்லெறிய வேண்டும் என்று பேசிக்கொண்ட ஒரு சூழ்நிலை. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவன் கண்ணீரோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஆண்டவரே, நான் இந்த தண்டை பின் தொடர்வேனா என்ற ஒரு கேள்வியை கேட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் அவனுக்கு பதில் சொன்னார், நீ அந்த தண்டை பின்தொடர்ந்து சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே தாவீது சகலவற்றையும் திருப்பிக் கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒருவேளை நீ மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். சில காரியங்களை நீ இழந்து போய் இருக்கலாம், அல்லது சில பொருட்களை நீ இழந்து போய் இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய். எப்பொழுதென்றால் கண்ணீரோடு கூட தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது, நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். எனவே நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, மன அழுத்தத்தின் மத்தியிலே நாம் கர்த்தரை நோக்கி கெஞ்சி பிரார்த்திப்போம். கர்த்தரை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணுவோம். ஆண்டவர் உடனே உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்.
அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படியே நீங்கள் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்களையும் மகிழ பண்ணுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.